எப்படி நம்ம மது வேண்டாம், கஞ்சா வேண்டாம், அபின் வேண்டாம், புகை வேண்டாமோ அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல இருக்கிற விஷயம் தான் வந்து வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை கலர் maida வேண்டாம். இந்த maida அதில் செய்யக்கூடிய உணவுகள், ரொட்டி, பிரெட்டு, பிஸ்கெட்ஸ், அதுல வரக்கூடிய நோய்கள். இன்னைக்கு ஒரு கட்டுரை ஒண்ணு படிச்சேன், நேத்து படிச்சேன். இந்த கரோனா காலத்துல லாக்டவுன் பீரியட்ல ஒரு சில பேர் இந்த வெளியே போய் சாப்பிடாததுனால குறிப்பா அவர் எழுதுறாரு, நாங்க இந்த பிஸ்கட்டு, கேக்கு, இது மாதிரி maida சேர்ந்த உணவுகளை ஒரு 2 மாசமா எடுக்கல, அதுலயே எனக்கு 4 கிலோ எடை குறைந்திருக்கிறது, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்கிறது. வேற எந்த எஃபர்ட்டும் செய்யல, அதே தான். பட் நான் அடிக்கடி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அடிக்கடி பிரெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதை குறைச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப அவசியம் இல்லாத மைதாவில் சேர்ந்த அது பரோட்டாவா இருக்கட்டும், இல்ல பிரெட்டா இருக்கட்டும், இல்லை என்றால் அந்த பிஸ்கட்டா இருக்கட்டும், அதை தவிர்ப்போம்.
எவ்வளவு ரசாயனம் இருக்கு தெரியுமா ஒரு ஐஸ்கிரீம்ல? சின்ன பிள்ளையில நம்ம சாப்பிட்டப்ப பால் ஐஸ், இல்லைன்னா சாதாரண குச்சி ஐஸ். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த குச்சி ஐஸ்ல சேமியா ஊட்டி சேமியா போட்ட குச்சி ஐஸ். இதுதான் 50 வயதை ஒட்டியவர்கள் சாப்பிட்ட ஐஸா இருக்கும். பெரிய பணக்காரன் தான் கப் ஐஸ் சாப்பிடுவான். நாமெல்லாம் அப்படி சாப்பிட்டதில்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 700 வகையான ஐஸ்கிரீம் விற்பனை செய்யப்படுது. அதனுடைய வடிவங்களுக்காக, அதனுடைய வண்ணங்களுக்காக, அது எவ்வளவு வேகமாக கரைய வேண்டும் என்கிற டிஸ்பர்சிங் எஃபெக்டுக்காக எத்தனை ரசாயனம் கொட்டப்படுது. ஆனா நம்ம பிள்ளைங்க அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த ஆபத்து வரலையே. நான் முதலில் சொன்ன மாதிரி தான், யாருக்கு ஆபத்து வரும் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. நமக்கு குளிர்ப்பிக்கிறதுக்கு வேற ஒண்ணும் இல்லையா? பதநீர். பதநீர் அளவுக்கு ஒரு அற்புதமான உடலை குளிர்ப்பிக்கக்கூடிய மருந்து உலகத்திலே கிடையாது. இந்த பனை கொடுக்கக்கூடிய பதநீர், இளநீர், இது ரெண்டும் நமக்கு போதாதா? இளநீர் சாப்பிடலாம், பதநீர் சாப்பிடலாம். குளிர்ச்சியாக வெட்டி வேரை தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை அருந்தலாம். நமக்கு எதுக்கு கொக்கோ கோலா? நமக்கு எதுக்கு இந்த பெப்சி கோலா? ஆனால் அவசியம் இல்லாமல் அந்த சந்தைக்குள் நம் குழந்தைகளும் நம்முடைய மக்களும் தொடர்ந்து உள்ள போய்கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற இனிப்பு வந்து அவ்வளோ தூரம் நல்ல உணவு கிடையாது. ஒரு குழந்தை நிறைய இனிப்பு சாப்பிட்டாலே அவர்களுடைய புத்தி மந்தமாகத்தான் இருக்கும்னு இன்னைக்கு நிறைய அறிவியல் பூர்வமாக அறிஞ்சிருக்காங்க. ஒரு சர்க்கரை அளவு ரத்தத்தில் உடனடியாக ரொம்ப ஏறுச்சு அப்படின்னா மூளையினுடைய ஒரு நுண்ணிய உணர்வாற்றல் வந்து குறைகிறதாக வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நல்ல ஒரு இன்டலெக்சுவல் தேர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு இனிப்பு அதிகம் கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் குழந்தைங்க இப்போ நீங்கள் எப்போனாலும் அடிக்கடி சாக்லேட் சாப்பிட்றது, இனிப்புகளை சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி ஓடுவாங்க. அப்போ இனிப்புகளுக்கு நல்ல வெள்ளை சர்க்கரையிலையோ இல்லை இந்த மாதிரியான சாக்லேட் மாதிரி உணவுகளுக்கு பதிலாக வெல்லம், தேன், அப்படி நேச்சுரலாக இருக்கக்கூடிய பனங்கருப்பட்டி அது மாதிரியான இனிப்புகளை மட்டுமே முதல்ல இருந்தே குழந்தைகளுக்கு பழக்கிடணும். முதல்ல இருந்தே வெள்ளை இனிப்புகளை, வெள்ளை சர்க்கரை அந்த குழந்தை வந்து அதிகம் பழகாமல் இருந்துட்டா இன்றைக்கு நல்ல அறிவாற்றல் வரும், அதை தாண்டி வளர வளர அவர்களுக்கு உடல் எடை குறையிறதுக்கு, அவர்கள் வளர வளர ரொம்ப வந்து ஒரு சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, இது மாதிரியான நோய்கள் வராமல் இருப்பதற்கும் இந்த வெள்ளை சர்க்கரையை விலக்குறது பயன்படுதா.
உங்களோட சாப்பாட்டுல 70% வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸும் தான் இருக்கும். என்னப்பா அப்படிலாம் சாப்பிடு, போய் சிக்கன் போய் அப்படியே ஷவர்மால உள்ள வச்சு சாப்பிடுறது பெருசா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. நீ சிக்கன் சாப்பிடு, கோழி சாப்பிடு, அந்த கோழிய நாட்டுக்கோழியா இல்லைன்னா காடை கோழியா வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. போய் ஷவர்மான்னு உள்ள வச்சு அதை பூரா எங்கேயோ எப்போ செத்த கோழி, எங்கேயோ வேக வச்சது, ப்ராசஸ்டு மீட்டை அதுக்குள்ள வச்சு மைதா பேஸ்ட் இதை ரோல் ஆன் பண்ணி அதை 4 பேர் பக்கத்துல நின்று தோல்ல கையை போட்டு திங்கிறது பல பிரச்சனையை கொண்டு வந்து விடும். நமக்கு அவசியமான உணவை நாம தேர்ந்தெடுக்கணும், வேற எவனோ தேர்ந்தெடுக்க கூடாது. சந்தோஷமா இருக்கிறதும் குதூகலமா இருக்கிறதும் எங்களோட சாப்பாடை சாப்பிடுறதுனாலான்னு எவனோ சொல்லிட்டு இருக்கான். அதை முட்டாப்பைய மாதிரி நாம நம்ப கூடாது.